ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம செஸ்குட்டியை ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கொண்டு போய் தென்காசி ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு ட்ரெயின் ஏற்றி விட்டோம், திருச்சிக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ராஜபாளையம் தாண்டி வந்துட்டோம்னு சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே குற்றாலத்துக்கு போயிட்டு அங்கே குளிக்க அலோவ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ குற்றாலத்தோட நிலவரம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே போக போகிறோம். பிரைட்னஸ் தான் ரொம்ப டல்லாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ போகலாம். குற்றாலம் கிட்ட வந்து வந்துட்டோம். சரியான டிராஃபிக்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு குற்றாலம் சீசனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, குளிக்கவும் அலோவ் பண்ணிட்டாங்கங்கவும். பாருங்கள், உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ காரு, உள்ளேயும் போக முடியாமல் வெளியேயும் வர முடியாமல் அந்தளவுக்கு இருக்குது. நானே ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி குற்றாலத்தில் ஒரு கூட்டத்தை பார்க்குறோம். ஆனால் என்ன, எல்லோரும் வர்றவங்க ஃபுல்லாக குளிச்சுட்டு போவாங்க. நாங்கள் வந்துட்டு உள்ளூர்லேயே இருந்துட்டு குளிக்காமல் டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறதுனாலையோ என்னவோ தெரியலை, குளிக்கணும்னு இது வரைக்கும் தோணுனது கிடையாது. தம்பி மட்டும் ஒரு வாட்டி எங்கள் வீட்டில் குளிச்சிருக்கான். மற்றபடி ஹஸ்பண்டும் மேரேஜ்க்கு முன்னாடி குளிச்சிருக்காங்க. ஆஃப்டர் மேரேஜ் நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கோம். அங்கேருந்து வீட்டிலேருந்து வரும்போதே நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் வருவோம். ஸோ அதனால் இங்கே வந்து குளிக்கணும்னு தோணாது.
நல்லா இருக்கேன் அடிச்சு மூஞ்சில.
உங்களுடைய சார் சூப்பரா இருக்கு.
ஆ
பிரைட்னஸ் பத்தலைன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ
ஹைட்டு காண மாட்டேங்கல.
வா நீ ஏன்
எடுத்துகிட்டு போனோம்.
நீ வைக்கியா?
இன்னும் கொஞ்சம் பேக் கேமரா ஆன் பண்ண அங்கே.
ஸோ பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு, செம்மையாக இருக்குது.
ம்
நான் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்க்குறேங்க.
ஏ ட்ரெஸ் எல்லாம் சவதியா.
ஆமால
என்னவோ புதுசாக ஃபீல் ஆகுது. ஃபால்ஸில் தண்ணி விழுகிறது தெரியுதா உங்களுக்கு?
என்ன இவன் ஒரு ஜேசிபி எல்லாம் குறுக்கே விட்டுருக்காங்க எதுக்கு?
ரொம்ப அழகாக இருக்குது. என்னவோ அந்த ஃபால்ஸ்லேருந்து
அப்போ
ம்
தண்ணி விழுகிறத
ஒரு ஜேசிபி எல்லாம் குறுக்க
ஏ தண்ணி நிறைய விழுது பாரு.
பார்க்கும்போதெல்லாம் அப்படியே என்னவோ ஒரு புது ஃபீல் வரும்.
தண்ணி கம்மியாக தான் விழுது.
அப்படியே சைடில் நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு எவ்வளோ வேணா விழுந்துச்சு. ஆனால் இதுவே திட்டு திண்டு திண்டு திண்டுன்னு அடிக்கும் தெரியுமா மண்டையில.
அடியா வலிக்குமோ?
ஆமாம், இதெல்லாம் வெளுத்துரும்.
ஆ
நம்ம
பாப்பு உள்ள போம்மா.
செம்ம சூப்பராக இருக்குல்ல இந்த வியூவில் பார்க்குறதுக்கு. இன்னும் பக்கத்தில் போய் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் இதுவே அழகாக இருக்குது. நம்ம இங்கேயே நின்று பார்த்துட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்று ஜாலியாக டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். அப்படியே சிக்கன் சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம்.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
தெரியுதுல.
சிக்கன் சாப்பிட்டுட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போக வேண்டியது தான்.
ஆ
பக்கி பயவில் ஒரு ஆ கேட்டால் தரானான்னு பாருங்க, எலும்பை தூக்கிட்டு வந்துட்டான். கடிக்கவும் முடியலை கருமத்துக்கு. ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ட்ரெயின் கடையநல்லூரில் நிறுத்தி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ட்ரெயின்லேயும் அவங்க வரல. இதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெயின் வந்துச்சு, அதில் வந்துட்டாங்க. ஸோ ட்ரெயின் வந்துடுச்சு, நம்ம அப்படியே போக போகிறோம்.
அங்க போகணுமோ?
நிறைய பேர் வராங்க, பட்டு நம்ம ஆட்களை தான் காணோம். நாங்களும் சுற்றி சுற்றி போய் இங்கேயே நின்று எவ்வளோ நேரம் பார்த்துட்டோம். ஆனால் நம்ம கோஷ்டி கடைசியாக வந்திருக்காங்க.
ம்
அப்பவும் பாதி பேர் இங்கே வந்தாங்க.
எப்படியா வராங்க?
தம்பி இந்த சைடே வந்துட்டான். தம்பிக்கு தான் அப்பாவை பார்த்தோன்னே ஒரே குஷி. நாங்கள் வீடியோவில் ஒழுங்காக அதை ரெக்கார்ட் பண்ணல, ஏன்னா கூட்டமாக இருந்துச்சு, கிளியர்னஸும் அந்தளவுக்கு இல்லை. ஸோ அதனால் வீடியோ கிளிப் அந்தளவுக்கு கிளாரிட்டியாகவும் இல்லை.
நம்ம கோஷ்டியே பார்க்கலையே. செஸ் முழிச்சுதானா இருந்தான்.
ம்.
அழுது சத்தங்க ஆச்சுலா.
இப்போ எப்படி முழிச்சு தானே ஆகணும். ஐயோ இது.
நம்ம பையன் வந்துட்டாங்க பாருங்க, கரெக்டாக அந்த சைட்லேருந்து வராங்களா. பொடி குஞ்சு பார்த்தோன்னே இப்போ தாவிடுவான் அந்த பக்கம். உடனே வந்தாச்சு. சந்தோஷத்தை பார்க்கணும் இப்போ பிள்ளைக்கு.
வருவா.
ஓ
ஏழு ஏழு செஸ் குட்டி என்ன? ஏழு செஸ் குட்டி என்ன என்னவா? நாலு நாள் அங்க தனியா இருந்தியோ? அப்படியா?
அப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். பாய் பாய்.